இந்த வீடியோவில் நம்ம ரெண்டு விதமான நியூஸ் பார்க்க போகிறோம். அதில் முதல் நியூஸ் ரொம்பவே சோகமான ஒரு நியூஸ் அப்படின்னு தான் சொல்லணும். பிரபல விநியோகிஸ்தர், தயாரிப்பாளர், இது மட்டும் இல்லாமல் நடிகர் அப்படின்னு பன்முக திறமை கொண்ட ஜி சேகர் அவர்கள் இறந்து போயிருக்காரு அப்படிங்கிற தகவல் வெளியாகி எல்லோருக்குமே மிகப்பெரிய ஒரு சோகத்தை ஏற்படுத்தியிருக்கு. ஆரம்ப காலகட்டத்தில் கலைப்புலி எஸ் தானு அவர்களோட இணைஞ்சு கலைப்புலி அவர்களோட இயக்கத்தில் கலந்துக்கிட்டு ஏகப்பட்ட படங்கள் தயாரிச்சிருந்தாரு, விநியோகிஸ்தம் பண்ணியிருந்தாரு. இது மட்டும் இல்லாமல் யார், ஜமீன் கோட்டை போன்ற படங்கள்லாம் நடிச்சிருக்காரு. அண்ட் ஊரை தெரிஞ்சுக்கிட்டேன் அப்படிங்கிற படத்தை தயாரிச்சிருந்தாரு. இப்படி tamil சினிமாவில் ஜி சேகரன் அவர்கள் ஏகப்பட்ட விஷயங்கள் பண்ணியிருந்திருக்காரு. கிட்டத்தட்ட எழுபத்தி மூணு வயசாகுது சேகரன் அவர்களுக்கு. சமீபத்தில் உடல்நலக்குறைவு காரணமாக அவர் ட்ரீட்மெண்ட் எடுத்து வந்துட்டு இருந்தாரு. இந்த ஒரு நிலையில ஜி சேகரன் அவர்கள் இறந்து போயிருக்காரு அப்படிங்கிற தகவல் வெளியாகி எல்லோருக்குமே மிகப்பெரிய ஒரு சோகத்தை ஏற்படுத்தியிருக்கு. ஜி சேகரன் அவர்கள் இறந்து ஒரு சில நாட்கள் ஆகிருச்சு. ஆனால் இப்போதான் சோசியல் மீடியால இந்த ஒரு நியூஸ் அப்படிங்கிறது பயங்கர வைரலாக போய்கிட்டு இருக்கு. இந்த ஒரு நியூஸ் தெரிஞ்சதுக்கப்புறம் சோசியல் மீடியால எல்லாருமே தங்களோட கண்டோலன்ஸை பதிவு பண்ணி வந்துட்டு இருக்காங்க. குறிப்பாக பிரபல நடிகர்கள் எல்லாருமே இந்த ஒரு விஷயத்த அளவுக்கு அதிகமாக பேசி வந்துட்டு இருக்காங்க. ஏன் அப்படின்னா அன்றைய ஒரு தேதியில கலைப்புலி எஸ் தானு அவர்களோட சேர்ந்து இவர் ஏகப்பட்ட படங்கள் பண்ணியிருக்காரு, ஏகப்பட்ட படங்கள் ப்ரொடியூஸ் பண்ணியிருக்காரு. இதெல்லாம் தாண்டி ஜமீன் கோட்டை போன்ற படங்கள்ல இவரும் முக்கியமான நடிகராகவும் இருந்திருக்காரு. அப்படிப்பட்ட திரைத்துறையில மூத்த நபரான இவரோட மறைவு செய்தி அப்படிங்கிறது மிக லேட்டாக எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்குது. மிகப்பெரிய ஒரு சோகத்தை ஏற்படுத்தியிருக்கு. இந்த ஒரு விஷயம் தாமதமாக வெளிவந்திருந்தாலுமே எல்லோருமே தங்களோட கண்டோலன்ஸை தொடர்ந்து பதிவு பண்ணி வந்துட்டு இருக்காங்க. அவரை பற்றின செய்திகளை வெளிவந்துட்டு இருக்காங்க. அண்ட் இந்த ஒரு விஷயம் இப்போ tamil சினிமாவில் எல்லோருக்கும் மிகப்பெரிய ஒரு சோகத்தை ஏற்படுத்தியிருக்கு. இது ஒரு புறம் இருக்க சமீப காலமாக அர்ஜுன் தாஸ் அவர்களோட படங்கள் எல்லாமே ரசிகர்கள் மத்தியில் மிகப்பெரிய ஒரு வரவேற்பை பெற்று வந்துட்டு இருக்கு. சமீபத்தில் கூட குட் பேட் அக்லி அப்படிங்கிற படத்தில் வில்லன் கதாபாத்திரம் பண்ணியிருந்தாரு. அது ரசிகர்கள் மத்தியில் மிகப்பெரிய ஒரு வரவேற்பை பெற்று இருந்துச்சு. தொடர்ந்து அவர் சமீபத்தில் சிறந்த நடிகருக்கான விருது வாங்கியிருக்காரு. அதுவும் ரசவாதி படத்துக்காக. மகாமுனி படத்துக்கு அப்புறம் அந்த படத்தோட டைரக்டர் எடுத்திருந்த படம் தான் ரசவாதி. ஸோ இந்த படத்துக்கு ரசிகர்கள் மத்தியில் மிகப்பெரிய ஒரு எதிர்பார்ப்பு இருந்துச்சு. படம் ஓரளவு நல்லாவே இருந்துச்சு, ரொம்பவே நல்லா போணுச்சு. பட் செகண்ட் ஹாஃப்ல ஒரு சில ஸ்லாக் இருந்துச்சு. அதனால அந்த படம் மிகப்பெரிய அளவில் போகலை. கலெக்ஷன் அளவில் இந்த படம் மிகப்பெரிய அளவில் ஹிட் அடிக்கல அப்படின்னாலுமே விமர்சன ரீதியாக இந்த படம் மிகப்பெரிய அளவில் ஒரு நல்ல படமாக தான் வந்துச்சு. அண்ட் அந்த ஒரு படத்தை ஏகப்பட்ட விருது விழாக்கு அனுப்பியிருந்தாங்க. அந்த வகையில் சமீபத்தில் தாதா சாகேப் பால்கே விருது விழாக்கு அனுப்பியிருந்தாங்க. அங்கே ரசவாதி படத்தை பார்த்ததுக்கப்புறம் அந்த படத்தோட நடிகரான அர்ஜுன் தாஸ் அவர்களுக்கு சிறந்த நடிகருக்கான விருதை பரிந்துரை பண்ணியிருக்காங்க. அண்ட் அவருக்கு வழங்கப்பட்டிருக்கு. இந்த ஒரு விருதை கூடிய சீக்கிரம் அர்ஜுன் தாஸ் அவர்கள் வாங்க போறாரு அப்படிங்கிறது தெரிய வந்திருக்கு. அண்ட் இந்த ஒரு நியூஸ் வெளியாகி ரசிகர்கள் எல்லாருமே அர்ஜுன் தாஸுக்கு வாழ்த்துக்கள் சொல்லி வந்துட்டு இருக்காங்க. சமீப காலமாக ஏகப்பட்ட நல்ல வெர்சடைல் ஆக்டிங்கை அர்ஜுன் தாஸ் அவர்கள் கொடுத்து வந்துட்டு இருக்காரு. குட் பேட் அக்லியில ரொம்பவே டிஃப்ரெண்டான ஒரு மூவ் அப்படின்னு தான் சொல்லணும். ஆரம்பத்தில் வில்லன் கதாபாத்திரத்தில் அறிமுகமாகி தொடர்ந்து அவர் வில்லன் மாதிரியே கதாபாத்திரங்கள் பண்ணுவார் அப்படின்னு நினச்சிட்டு இருந்தாங்க. பட் அதை தாண்டி ரொம்பவே சூப்பராக ஹீரோக்கான கதாபாத்திரங்கள் எடுத்து பண்ணிட்டு இருந்தாரு. அதை தொடர்ந்து கடைசியாக வந்திருந்த குட் பேட் அக்லிலையுமே பயங்கர ஃபன்னான ஒரு ரோலுமே எடுத்து பண்ணியிருந்தாரு. அர்ஜுன் தாஸ் இதே மாதிரி தொடர்ந்து ஏகப்பட்ட நல்ல படங்கள் tamil சினிமாவுக்கு கொடுக்கணும், தொடர்ந்து ஏகப்பட்ட விருதுகள் அள்ளணும் அப்படின்னு நம்மளும் Connecting சேனல் சார்பாக வேண்டிக்கலாம்.
இது வரைக்கும் Connecting டிவிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணனா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உடனடி அப்டேட்ஸ் பெறுவதற்கு நோட்டிஃபிகேஷன் பெல்லையும் கிளிக் பண்ணிக்கோங்க.